ஜெர்மனியில் செந்தேன் மலரே தமிழ் மகனே.
பாடியிருப்பாங்க. மறுபடியும் ஒவ்வொரு பாட்டுக்கும் முன்னாடி நான் இது ஏன் இதெல்லாம் பாஷணம் எல்லாம் கொடுக்குறேன்னா வந்து ஒரு தப்பாயிடுச்சுன்னா தயவு செஞ்சு.
சரண், மேடையில் இந்த பாட்டு பாடுறதுக்கு இவ்வளோ பயப்படுறேன் நீ.
Thank you.
அவரோட சேர்ந்து நான் பாடிருக்கேன் ரெக்கார்டிங்கில்.
அந்த வயசுல
அந்த வயசுல எனக்கு ஒரு அப்போ 16 வயசு இருக்கும். பாட்டு வெளியே வரவே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பாடிருக்கேன் நான். இப்போ கேட்டால் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக மொட்டை மொட்டையாக பயத்தோடு பாடின மாதிரி இருக்கும். இப்போ நல்லா பாடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
இல்லை, நாங்கெல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணி பாடின மாதிரி தான் இருக்கு.
சரி, பரவாயில்ல, ஒத்துக்கலாம், ஓகே.
இப்போ இன்னொரு ரிஹர்சல்.
அப்படி. சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி. சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி. மோகன புன்னகையில் ஓநாள் மூன்று தமிழ் படித்தேன், மோகன புன்னகையில் ஓர் நாள் 3 தமிழ் படித்தேன். சாகச நாடகத்தில் அவனோர் தத்துவம் சொல்லி வைத்தான். உள்ளத்தில் வைத்திருந்தும் நானோர் ஊமையைப் போலிருந்தேன். ஊமையைப் போலிருந்தேன்.
கள்ளத்தனம் என்னடி எனக்கோர் காவியம் சொல்லு என்றார். சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி.
சபாஷ் வேலை.
வெள்ளிப்பனி உருகில் மடியில் வீழ்ந்தது போல் இருந்தேன். வெள்ளிப்பனி உருகி மடியில் வீழ்ந்தது போல் இருந்தேன். பள்ளித்தடம் வரையில் செல்லம்மா பாடம் பயின்று வந்தேன். காதல் நெருப்பினிலே எனது கண்களை விட்டு விட்டே, மோதும் விரகத்திலே, மோதும் விரகத்திலே செல்லம்மா.
சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி, மின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி.
எங்கள் அண்ணன் எஸ்.என். சுரேந்தர் அவர்களை வந்து ஒரு பாட்டு ஒன்று பாட சொல்லி கேட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அண்ணன் அப்படின்னு நான் கூப்பிடுவேன். Very close friend of ours, ஃபேமிலிக்கு ரொம்ப close friend, and I love his singing. அருமையான ஒரு சிங்கர்.